ஹோண்டா ஆக்டிவா என்ற கார் வைத்திருந்தேன். அந்த காரின் எடுத்துக்கொண்டு நான் சதுரகிரி மலை மலையை நோக்கி சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு சொல்லியிருந்தார்கள், எந்த இடத்தில் நீங்கள் அவரை சந்திக்க வேண்டும், அவர் இருக்கும் இடம் எது என்பதையெல்லாம் அவர் எனக்கு சொல்லியிருந்தார். கடிதத்திலும் எழுதியிருந்தார். ஆனால் சதுரகிரி மலை அல்ல அது. அந்த இடத்திற்கு சென்றேன். சென்றவுடன் அங்கே ஒரு வனக்காவலர் என்னை எதிர்கொண்டு வணக்கம் வைத்துவிட்டு காலில் விழுந்து அழுதார். ஐயா, என்னாச்சு இது அப்படின்னு கேட்கும் பொழுது, ஐயா, நான் இந்த இடத்திலே இருக்கிறேன், பல வருடங்களாக இந்த காட்டிலே இருக்கிறேன். இப்போது நீங்கள் யாரை பார்க்க போகிறீர்களோ அவரை நான் இதுவரை கண்டதில்லை. உங்கள் மூலமாக எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. காரணம், சதுரகிரியிலே இருக்கும் அவர் உங்களை அழைத்து கொண்டு செல்ல சொன்னார். அதனால் எனக்கும் அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்று சொன்னார். அப்பொழுது மேல் உடைகளை எல்லாம் களைந்துவிட்டு கீழே மட்டும் வேட்டி நாங்கள் புறப்பட தயாரானோம். அப்பொழுது அவர் சொன்னார், ஐயா, இங்கிருந்து செல்லும் வழிகளில் பாம்புகள் நிறைய குறுக்கிடும். இந்த பாம்புகளுக்கு நீங்கள் ஏதும் கெடுதல் செய்யாமல் வந்தால் நாம் அவரை பார்க்கலாம், இல்லை என்றால் அவரை பார்க்க முடியாது என்று சொன்னார். சரி என்று நாங்களும் சென்று கொண்டே இருந்தோம். ஒரு மூன்று மணி நேரத்திற்கு மேல் நடந்திருப்போம். அப்பொழுது ஒரே இருட்டாக இருந்தது. காரணம் வெளிச்சமே இல்லை. காரணம் அடர்ந்த காடு. அந்த இருளில் இருந்து ஒருவர் வருகிறார். வாழை மரத்தின் பட்டையால் அவர் கோவணம் போல் கட்டியிருந்தார். நான் அவரை பார்த்த உடனே சாஷ்டாங்கமாக அவரிடம் சரணடைந்து விட்டேன், விழுந்து விட்டேன். அதற்கு பின் எனக்கு என்ன நடந்தது என்பதெல்லாம் கனவு போல் இருந்தது. உடலெல்லாம் ஒரு உஷ்ணம். அந்த உஷ்ணத்தை என்னால் விவரிக்க இயலவில்லை. காரணம், அந்த உஷ்ணமாகப்பட்டது என்னை ஏதோ ஒரு ஆனந்த நிலைக்கு கொண்டு சென்று கொண்டே இருந்தது. என் கண்களில் கண்ணீர் வருகிறது. ஆனால் இந்த இடத்தோடு அது ஆவியாகி விடுகிறது. அந்த அளவுக்கு இந்த உடல் உஷ்ணமடைந்து விட்டது. அவர் என்னை ஒரு சிறிய கல்லின் மீது அமர வைத்தார். அவருடைய வயது நூத்தி முப்பதுக்கு மேல் இருக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் அப்படி எனக்கு தெரியவில்லை. உடல் முழுவதும் ரோஜா நிறத்தில் இருந்தது. பார்க்க ஒரு இறைவனை பார்ப்பது போல நான் உணர்ந்தேன். என் உடலில் இருக்கும் சிலிர்த்து எழுந்தன முடிகள் அனைத்தும். அவர்தான் எனக்கு பல விஷயங்களை புரிய வைத்தார். வாழ்க்கை என்ன, என்னுடைய சில விஷயங்களை அவர் எனக்கு உணர்த்தினார். நீங்கள் பிறந்தது, இப்பொழுது பிறந்தது என்று அனைத்தையும் அவர் சொல்ல ஆரம்பித்தார். குசஸ்தல நதி ஓரமாக நீங்க பிறந்திருக்கிறீங்கன்னார்.
அது உண்மைதான். ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை முடிய போகும் இடம் இந்த காவிரி நதியோரம். நீங்களும் பல குருமார்களை சந்தித்து வந்திருக்கிறீர்கள். அதனால் மீண்டும் ஒரு குருவை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நான் யாரையும் பார்ப்பதில்லை. ஏனென்றால் நான் அதற்காக வரவில்லை. நான் என் இறைவனோடு சிவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு மனிதன். அதனால் நான் யாரையும் பார்ப்பது என்னுடைய வேலை அல்ல என்றார். உங்களுக்கு என்னை பார்க்க நேரம் கேட்டவர் என் உடலோடு ஒட்டி பிறந்தவர் என்று சொன்னார். அவள் கேட்டதால் உங்களை பற்றிய அறிவு எனக்குள் ஏற்பட்டு உங்களுக்கு நான் கொடுத்தேன். இப்பொழுது நான் ஒரு விஷயம் உங்களை கேட்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் செய்ய வேண்டிய கர்மாக்கள் முடிந்து விட்டதா என்றார். கர்மாக்கள் என்று அவர் கேட்டது தொழில் சம்பந்தமானது. எல்லாத்தையும் முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்டார். சொத்தெல்லாம் போச்சா? கடன் எல்லாம் முடிச்சிட்டியா? இப்ப பசியோட இருக்கிற இந்த பசியோட நான் சொல்றதை கேட்டேன்னா உங்கள் வழி தானா திறந்து கொள்ளும் என்றார். நான் என்ன சொல்ல, என் கண்களில் ஆனந்த கண்ணீரை தவிர என்னால் வேறு ஒன்றும் செய்ய முடியவில்லை. மறுபடியும் கேட்டார், திடீரென்று கேட்டார், ஜோதிடம் படிச்சீங்க? ஆமா. ஏன் ஜோதிடம் பார்க்கலன்னு கேட்டார். ஐயா, அதன் மீது எனக்கே நம்பிக்கை இல்லை, அதனால் நான் பார்க்கவில்லை ஐயா என்றேன். அப்பொழுது ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னார். ஜோதிடம் பொய்யல்ல, அது வானவியல் சாஸ்திரம். அதை புரிந்து கொள்பவர்கள் மட்டும்தான் அந்த ஜோதிடத்தை சரியான முறையிலே சொல்ல முடியும். நீங்கள் படித்திருக்கிறீர்கள், ஆனால் அந்த அறிவு இன்னும் உங்களிடம் இருக்கிறது. அதனால் இனி வரும் காலம் நீங்கள் செய்யும் தொழிலை நிப்பாட்டுங்கள், ஜோதிடம் பார். ஏன் நான் உங்களை ஜோதிடம் பார்க்க சொல்கிறேன் என்றால், உங்களுடைய பாதையில் நிறைய ஆட்களை நீங்கள் இன்னும் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. அந்த சந்திப்புகள் அனைத்தும் சிவனை நோக்கியது. உங்களுக்குள் நீங்கள் யாரை தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அதற்கு உதவி செய்வது. எனவே ஜோதிடம் பாருங்கள் என்றார். சரிங்க ஐயா என்றேன். அப்பொழுது அவர் சொன்னார், பல கருத்துக்களை என்னிடம் சொன்னார். இந்த தோஷங்களுக்கும் சில விஷயங்களை எனக்கு புரியும்படியாக சொன்னார். இந்த தோஷங்கள் ஏதோ புதிதாக உங்களுக்குள் வந்ததல்ல, வருவதும் அல்ல. முன்னால் நாம் செய்த நல்வினைகள் தீவினைகளை பொறுத்து, பாவ புண்ணியங்களை பொறுத்து வருவது அப்படி என்று சொல்லிவிட்டு ஆசி கூறினார். சில தீட்சையை என் காதிலே ஒரு மந்திரத்தை உபதேசம் செய்தார். இனி நீங்கள் என்னை தேடி வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்தாலும் இங்கே நான் உங்களுக்கு தென்பட மாட்டேன், கிடைக்க மாட்டேன் என்று சொன்னார். அப்பொழுது நான் கேட்டேன், இந்த ஜோதிடத்திலே சொல்லப்படுகிற பரிகாரங்கள் வேலை செய்வதில்லையே, அப்படி இருக்கும் பொழுது ஒரு தோஷத்தை நாம் சொல்கிறோம், ஒரு கஷ்டத்தை அவர்களுக்கு சொல்கிறோம், அதற்கான நிவர்த்தி என்ன ஐயா என்று கேட்கும் பொழுது அவர் சொன்னார், சித்தர்களாகிய நாங்கள் அனைவரும் மூலிகைகளை உருவாக்கி வைத்திருக்கிறோம். சித்தர்களால் உருவாக்கப்பட்ட மூலிகைகள் தான் அனைத்தும். சதுரகிரி மலையிலும் சரி, கொல்லிமலையிலும் சரி, உங்களுக்கு அவைகள் கிடைக்கும். எது எதற்கு என்பதை என்னை யார் உங்களிடம் அனுப்பினாரோ அவரிடம் சென்று கேட்டுக்கொள்ளுங்கள் அப்படி என்று சொல்லி ஆசீர்வதித்து பிரசாதமும் கொடுத்து என்னை வழி அனுப்பி வைத்தார். அங்கிருந்து வர எனக்கு மனமே இல்லை, மீண்டும் இங்கே வருகின்ற எண்ணமே இல்லை. அந்த அளவுக்கு நான் என்னை மறந்து நின்று கொண்டிருக்கிறேன். எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. அவரும் சென்று விட்டார். எங்கு சென்றார் என்பதும் எனக்கு தெரியாது. என்னுடன் வந்தவர் மட்டும் அந்த வனக்காவலர் ஐயா என்று என்னை எழுப்பி கூட்டி வந்தார். செல்லும் பொழுது மூன்று மணி நேரம் சென்றோம். வரும் பொழுது முப்பது நிமிடத்திலே வந்துவிட்டோம். காற்றை போல ஒரு உடம்பில் பாரம் இல்லை, அதனால் காற்றை போல நாங்கள் வந்துவிட்டோம். அந்த வனக்காவலர் சொன்னார், ஐயா இப்பொழுது நீங்கள் அவரிடம் போக போகிறீர்களா என்றார். ஆமாம் என்றேன். அவர் சொன்னார், நானும் வருகிறேன், இப்படி ஒரு பாக்கியத்தை பெற்ற உங்களோடு நானும் வருகிறேன் என்று சொல்லி வந்தார். வந்துட்டு அவர் கீழவே அவருடைய வேலைக்கு சென்று விட்டார். நான் மேலே சென்று அவரை பார்த்தேன். அவர் என்னை பார்த்ததுமே புன்னகையோடு, இங்கே உங்களை அனுப்பிவிட்டாரா? ஆமாம் ஐயா என்று புத்தகத்தை எடுத்து என்னிடம் கொடுத்தார். அந்த புத்தகம் என் கைக்கு வந்ததும் என்னுடைய பல விஷயங்களை நான் புரிந்து கொள்ளும் ஒரு பாக்கியம் கிடைத்தது. இந்த புத்தகத்திலே என்ன என்பதை நான் இங்கே சொல்வது அவர் அவ்வளவு சுகமானதல்ல, நல்லதும் அல்ல. அதிலிருந்து நான் ஜோதிடம் பார்க்க ஆரம்பித்தேன். அவர் என்னிடம் சொன்னார், நான் சமாதியாகும் நேரம் காலம் வந்துவிட்டது. சதுரகிரியார் சொன்னார் எனக்கு, நான் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன், நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள் என்றார். ஆனால் அவர் எழுதிய கடிதம் எனக்கு பதினைந்து நாட்கள் தாமதமாக கிடைத்தது. அதற்குள் அவர் சமாதியாகிவிட்டார். இன்று சென்றாலும் அங்கே சென்று இந்த சமாதியிலே நான் மனமுருகி அவரிடம் வேண்டி கேட்டுக்கொள்வேன். தேவையானதை அவர் மன உள் உள்ளார்ந்த அன்போடு எனக்கு அருளி வருகிறார். நான் செய்த பாக்கியம் என் தகப்பன் சா தாய் தந்தையர் செய்த பாக்கியம் என்று நினைக்கிறேன். இப்படியாக என்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து வந்திருக்கிறது. நான் என்ன சொல்லுவது? உங்களையெல்லாம் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நிறைய குருமார்களை சந்தியுங்கள். குருமார்கள் என்றால் பணத்துக்காக உட்கார்ந்து கொண்டு செய்பவர்கள் அனைவரும் குருமார்கள் அல்ல. ஏனென்றால் எனக்கு சொல்வதற்கு கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. குருவை தேடுங்கள் என்று சொல்லிவிட்டாரே என்று கண்ணை மூடிக்கொண்டு யாரிடமாவது சென்று ஏமாந்து விட வேண்டாம் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உள்ளுணர்வோடு உங்களுக்கு இவர்தான் நமக்கான குரு என்று எது நினைவுக்கு வருகிறதோ, எது உங்களை உணர்த்துகிறதோ அவரை குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். குரு என்றவர் மட்டும்தான் நமக்கு பாதையை காட்ட முடியும், நாம் செல்லுகின்ற பாதையை காட்ட முடியும். பல விஷயங்களை நான் என் அனுபவத்திலே பெற்று பெற்றேன். அகோரிகளோடு கூட நான் பழக்கங்கள் இருந்தது, ஏற்பட்டது. அவர்களும் சில விஷயங்களை எனக்கு சொன்னார்கள். இப்படியாக என்னுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. நமசிவாய, நமசிவாய, நமசிவாய. என் பதிவுகளிலே ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸிலே கேட்கலாம். நான் உங்களுக்கு கட்டாயம் பதில் கொடுப்பேன் என்று உறுதியளிக்கிறேன். நமசிவாய.
Yeah.